ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிர் என்பது நீயடி நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நேற்றே நிரஞ்சனிடம் ஒரு நேர்முக தேர்வு இருப்பதாக நிலா கூறியிருந்தாள். நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே நிலா என்று அவன் ஏதோ கூற வர, அண்ணா இன்டர்வியூ அட்டன் பண்ண உடனே வேலை கிடைச்சிடாது. அது மட்டும் இல்ல, வேலைக்கு போற இடம் நல்ல இடமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் டாக்டர் தொழில் பாக்குறேன்னா இரவு பகல் பார்க்காம வேலை பார்க்கணும். நல்ல சக ஊழியர்கள் இருந்தா மட்டும்தான் என்னால நிம்மதியா வேலை பார்க்க முடியும். அதனால நான் 1-2 ஹாஸ்பிட்டல்ஸ்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு எனக்கு பிடிச்ச ஒரு ஹாஸ்பிட்டலை தேர்வு பண்ணி அங்க வேலை பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன். வேலை கிடைச்சா நான் உடனே வேலையில சேர்ந்துட மாட்டேன். நீ சொன்னது எனக்கு நினைவு இருக்கு என்று கூறி அவன் வாயை அடைத்து விட்டாள். அவனும் சரி என்று கூறிவிட்டான். காலை 10 மணிக்கு தான் சிரஞ்சீவியின் வீட்டார் பெண் பார்க்க வருவதாக இருந்தது. நித்யா கல்யாண் இருவரையும் அத்தை அழைத்திருந்தார். நிரஞ்சனை மருமகனாக்கி கொள்ளும் போது நித்யாவை தவிர்ப்பது சரியாகாது அல்லவா? நித்யா கல்யாண் இருவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள சிறிதும் மனமில்லை என்றாலும் சிரஞ்சீவியை பார்க்க வேண்டும் என்ற ஆவல், நிலாவின் புகைப்படம் எப்படி சிரஞ்சீவியின் கைக்கு வந்தது என்று அறியும் ஆவல், அதனாலேயே இருவரும் புறப்பட்டு வந்துவிட்டனர். அவர்கள் வரவும் நிலா இன்டர்வியூ என்று கிளம்பவும் சரியாக இருந்தது. அதை கண்ட சுப்ரியா, அம்மா எங்க கிளம்பிட்டீங்க நக்கலாக கேட்டாள். ஒரு இன்டர்வியூ இருக்கு. அது என்ன, என்ன பொண்ணு பார்க்க வர்ற அன்னைக்கு பார்த்து உங்களுக்கு இன்டர்வியூ? எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகுது, அதை பார்க்க பொறுக்காம இன்டர்வியூன்னு பொய் சொல்லிட்டு கிளம்புற அப்படிதானே? அப்படியெல்லாம் இல்ல, உண்மையிலேயே சேஃப் ஹேண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல்ல எனக்கு இன்டர்வியூ இருக்கு. பெரிய ஹாஸ்பிட்டல் தான். ஆனா டாக்டர் அம்மா, உங்களுக்கு வேலை கிடைக்கிறது ஒன்னும் கஷ்டமான விஷயம் இல்ல. இந்த ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா இதை விட பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு ரொம்ப சுலபமா வேலை கிடைக்கும். அதனால நீ எங்கேயும் போக வேண்டாம். உன்னால எனக்கு ஒரு வேலை ஆக வேண்டி இருக்கு. என்ன வேலை? சொல்றேன், உட்காரு. அவள் கையை பிடித்து செட்டியில் அமர்த்தியவள், என்ன பொண்ணு பார்க்க வராரே மிஸ்டர் சிரஞ்சீவி IPS, அவரை எனக்கு முன்னாடியே தெரியும். என்னுடைய காலேஜ்ல என் சீனியரா படிச்சவர் தான். என்ன அவருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அவரோட தங்கச்சி சஞ்சனா என் கூட தான் படிச்சா. காலேஜ் டேஸ்ல என் பின்னாடி அலையாத பசங்களே கிடையாது. அந்த லிஸ்ட்ல சிரஞ்சீவி IPS உண்டு. எனக்காக அவர் ஏங்கின ஏக்கம் என்ன, விட்ட ஜொல் என்ன, அவருக்கு நான் அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடக்கூடாது இல்லையா? அதுதான் அவருக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்க முடிவு பண்ணி நானும் சஞ்சனாவும் சேர்ந்து என்னுடைய போட்டோவுக்கு பதிலா உன் போட்டோவை அனுப்பிட்டோம்.
இப்படி ஒரு கேவலமான பொண்ணையா நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு அவர் வேதனையோட பொண்ணு பார்க்க வருவாரு. அப்படி வரும்போது அவருக்கு டீ கொடுக்க போறது நீதான். இவ தான் பொண்ணு போல அப்படின்னு அவர் வேதனையோட உட்கார்ந்து இருக்கும் போதுதான் என்னோட என்ட்ரி. நான் தான் பொண்ணுன்னு தெரிஞ்சதும் அவர் அப்படியே ஓடி வந்து I love யூன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. நிலாவின் புகைப்படம் எப்படி சிரஞ்சீவியின் கைக்கு சென்றது என்று அப்போதுதான் நிலா உட்பட அனைவருக்கும் புரிந்தது. கிழிஞ்சது கிருஷ்ணகிரி என்றான் கல்யாண். அனைவரும் அவனை பார்க்க, இது தேவையில்லாத ஒரு விஷ பரீட்சைன்னு தான் எனக்கு தோணுது. நிலாவை பேசாம இன்டர்வியூக்கே அனுப்பிடுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்றான். என்ன சார், உங்க மச்சினிச்சியே அவமானப்பட்டு போயிடுவான்னு பயமா இருக்கா? நக்கலாக சுப்ரியா கேட்க சிரித்தவன், அந்த அவமானம் உனக்கு வராம இருக்கணும்னு தான் நிலாவை அனுப்பிட சொல்றேன். உனக்கு அவமானம் ஏற்பட்டா கூட பிரச்சனை இல்ல, ஆனா அதனால சில பேர் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நிரஞ்சன் மஞ்சுளாவை பார்த்தபடி கல்யாண் கூற இருவரின் விழிகளிலும் லேசான பதற்றம் தொற்றிக் கொண்டது. யார் அவமானப்பட்டு நிக்க போறாங்கன்னு பாத்துடலாம். ஏய், நீ இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாம், நான் சொல்றதான் நீ செய்யற, சுப்ரியா கோபமாக கூற, விதி யார விட்டது என்றான் கல்யாண். சுப்ரியா செல்லை எடுத்து சஞ்சனாவை அழைத்தாள். ஹலோ என்ற சஞ்சனாவின் குரல் எதிர்முனையில் ஒலிக்க, ஏய் சஞ்சனா, நம்ம நாடகத்தை பத்தி நீ உங்க வீட்டுல சொல்லிட்டியா? நீ சொல்ல சொல்லலையே. உங்க அண்ணனை தவிர்த்து மத்த எல்லார்கிட்டையும் நடக்கிற நாடகத்தை சொல்லிடு. ஏன்னா நீங்க வரும்போது உங்களுக்கு டீ கொடுக்க போறது நிலாதான். அங்கிள் ஆண்டி எல்லாம் பயந்துட போறாங்க. சட்டென்று சஞ்சனாவுக்கு ஒரு யோசனை உதித்தது. சரிடி, நான் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுறேன். அவள் நேராக தன் அப்பா அம்மா சைதன்யாவிடம் வந்து சுப்ரியா நடத்தும் நாடகத்தை பற்றி கூறிவிட்டு சிரஞ்சீவியின் அறைக்கு வந்தாள். அண்ணா, சுப்ரியா வேற ஒரு விளையாட்டையும் சேர்த்து விளையாடுறா. ஆனா அதுதான் உனக்கும் எனக்கும் கிடைக்கிற பந்து. அதை சரியா பயன்படுத்தி கோல் போட்டுடு. இனி என்ன தேவையில்லாம வம்புக்கு இழுக்காத என்று கூறி செல்ல, அது என்ன விளையாட்டாக இருந்தாலும் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது என்று முடிவு செய்தான் சிரஞ்சீவி. சரியாக 10 மணிக்கு சிரஞ்சீவியும் வீட்டாரும் வந்து சேர்ந்தனர். சிரஞ்சீவியின் வீட்டாரும் சுப்ரியாவின் வீட்டாரும் நடக்கும் நாடகத்தை ஆவலாய் எதிர்நோக்க டீ ட்ரேயை நிலாவின் கையில் கொடுத்த அத்தை, போ போய் எல்லாருக்கும் டீ கொடு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் கேலியாக கூற டீ ட்ரேயை கையில் வாங்கிய நிலாவின் கை நடுங்கியது. சிரஞ்சீவியை எதிர்கொள்ள என்னதான் தன்னை தயார்படுத்தி கொண்டாலும் அவன் முன், அவன் காதல் முன் அவளால் எப்படி தடுமாறாமல் நிற்க இயலும் தெரியவில்லை. அவள் ஒரு காட்டன் சுடிதார் தான் அணிந்திருந்தாள். கையில் வாங்கிய டீ ட்ரேயோடு சமையல் அறையிலிருந்து தயங்கி தயங்கி அவள் வெளியே வர, அவளை கண்டதும் ஏனோ சிரஞ்சீவியின் வீட்டாருக்கு அவளை மிகவும் பிடித்து போனது.
அம்மா, முன்னாடி பார்த்த பொண்ணை விட இவங்க அழகா இருக்காங்க. கலர் தான் கொஞ்சம் கம்மி, ஆனா இவங்க தான் சூப்பரா இருக்காங்க. பேசாம அண்ணனுக்கு இவங்களையே கட்டி வச்சிடுங்களேன் குறும்பாக சைதன்யா கூற, ஆமா சுதா, எனக்கு கூட இந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு என்று அப்பாவும் கூற, எதையும் காதில் வாங்காமல் நிலாவையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருந்தான் சிரஞ்சீவி. என்ன நடக்கப் போகிறதோ என்ற தவிப்போடு தன் கணவர் விஸ்வாவின் கரத்தை இறுக்கமாக பிடித்து அமர்ந்திருந்த சஞ்சனாவின் கை நடுங்கியது. நீ ஏன் பயப்படுற? அதுதான் சிரஞ்சீவி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டல, இனி எல்லாத்தையும் அவன் பார்த்துப்பான். அவளை சமாதானம் செய்தான் விஸ்வா. டீ ட்ரேயோடு வந்த நிலா ஒவ்வொருவருக்காக டீயை கொடுத்தபடியே தலை நிமிராமல் நடந்து வந்து இறுதியில் சிரஞ்சீவியிடம் ட்ரேயை நீட்டினாள். அனைத்தையும் பார்த்து ரசித்துக் கொண்டு அமர்ந்திருந்தான் கல்யாண். நடப்பவை அனைத்தும் ஏனோ அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கண்டிப்பாக சிரஞ்சீவி நிலாவை தான் மணப்பான் என்று அவனுக்கு தோன்றியது. டீ ட்ரேயை நீட்டிக்கொண்டு நிற்கும் நிலாவின் கரம் நடுங்குகிறது. டீயை எடுத்துக்கொண்ட சிரஞ்சீவி, என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணி வச்சிட்டியா என்று கேட்டான். அவள் கையில் இருந்த டீ ட்ரே நழுவி கீழே விழுந்தே விட்டது. சிரஞ்சீவி டீயில் குளித்து விட்டான். கோபமாக அறையிலிருந்து ஓடி வந்த சுப்ரியா கையை உயர்த்தி நிலாவை அடிக்க ஓங்க சட்டென்று துள்ளி எழுந்த சிரஞ்சீவி சுப்ரியாவின் கரத்தை பிடித்தான். எதுக்காக நிலாவை அடிக்கிறீங்க? ஒரு டீ ட்ரேயை கூட நேரா பிடிக்க தெரியல, உங்க மேல டீ கொட்டிட்டாளே. அது அவங்க தப்பில்ல, என் கைதான் தெரியாம ட்ரேல பட்டுடுச்சு, அப்படிதான் ட்ரே கீழே விழுந்துருச்சு. கையை கீழே இறக்கினாள் சுப்ரியா. சிரஞ்சீவி, இவ பொண்ணு கிடையாது, இதெல்லாம் வெறும் நாடகம். நடந்ததை சுருக்கமாக கூறி முடித்த சுப்ரியா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த நாடகத்தை நடத்தினேன். காலேஜ் டேஸ்ல நீங்க என் பின்னாடி சுத்தினீங்க. கடைசியில பார்த்தா நாம ரெண்டு பேரும் தான் வாழ்க்கையில ஒண்ணு சேரணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்கான் போல. உங்ககிட்ட விளையாடுறதுக்காக இந்த நிலாவோட போட்டோவை அனுப்பினேன். ஏய் உள்ள போடி. நிலாவை பார்த்து கோபமாக சுப்ரியா கூற, இல்ல அவங்க இங்கதான் நிப்பாங்க. நீங்க வேணா நாடகம் நடத்தி இருக்கலாம், ஆனா எனக்காக என் வீட்டுல பார்த்த பொண்ணுன்னு சொல்லி என் தங்கச்சி அனுப்புனது நிலாவோட போட்டோவை தான். எனக்கு நிலாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் நிலாவை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன். அதை கேட்டு சுப்ரியாவின் முகம் மட்டுமல்ல, அவளது வீட்டாரின் முகமும் இருண்டு போனது. சபாஷ், இததான் நான் எதிர்பார்த்தேன். கல்யாண் முணுமுணுத்தான். நித்யாவுக்கும் மகிழ்ச்சியாகவே இருந்தது. ஆனால் நிரஞ்சன் மஞ்சுளாவை நினைத்த போது அந்த மகிழ்ச்சி பாதியிலேயே வற்றி போனது. நிலா ஒருவரையும் ஏறிட்டு பார்க்கவில்லை. தலை குனிந்தபடியேதான் நின்று கொண்டிருந்தாள். சிரஞ்சீவி தன் அப்பா அம்மாவை பார்த்தான்.
அப்பா, எனக்கு சஞ்சனா அனுப்பின போட்டோ நிலாவோட போட்டோ தான். எனக்கு நிலாவை தான் பிடிச்சிருக்கு. அப்பா சுப்ரியாவின் அப்பாவை பார்த்தார். சாரிங்க, உங்க பொண்ணு பண்ண குறும்பால தான் இப்படி ஒரு குழப்பம். எங்க பையனுக்கு பிடிச்ச பொண்ணை தான் அவனுக்கு கட்டி வைக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம். நிலாவோட அப்பா அம்மா அவர் கூறி முடிக்கும் முன், சமந்தி, இவளுக்கு அப்பா அம்மா கிடையாது, இவ எங்க வீட்டு வேலைக்காரி, இவளே அவங்க பையனுக்கு கட்டி வைக்க போறீங்க? அத்தை குறுக்கிட தொண்டை குழி வரை வந்த வேதனையை மென்று விழுங்கிய நிரஞ்சன் பரிதாபமாக மஞ்சுளாவை ஒரு முறை பார்த்தான். அவள் விழிகளில் பயம், தவிப்பு. விழிகளை தன் அத்தையை நோக்கி திருப்பியவன், இங்க பாருங்க அத்தை, என் தங்கச்சி ஒண்ணு இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது. சிரஞ்சீவியின் அப்பாவை பார்த்தவன், இங்க பாருங்க சார், நிலா என்னுடைய தங்கச்சி தான். நாங்க சுப்ரியாவோட மாமா பிள்ளைங்க. நான், நிலா, அப்புறம் என் தங்கச்சி நித்யா. நித்யாவை கை காண்பித்து கூறியவன் நித்யாவின் அருகில் அமர்ந்திருக்கும் கல்யாணை கை காண்பித்து, அது நித்யாவுடைய கணவர் கல்யாண் என்று அறிமுகம் செய்து வைத்தான். உங்களுக்கு நிலாவை பிடிச்சிருக்கு சரி, ஆனா நான் நிலாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன். அது கூட பெருசில்ல. நிலாவுக்கும் உங்களை பிடிச்சிருந்தா எனக்கு இந்த கல்யாணத்துல எந்த எதிர்ப்பும் இல்ல, சம்மதம் மட்டும்தான். நிலாவை பார்த்தான் நிரஞ்சன். நிலாவின் ஓர பார்வை மஞ்சுளா மீது இருந்தது. அவள் அழுகிறாள். மெல்ல தலை உயர்த்தி நிரஞ்சனை பார்த்த நிலா, அண்ணா, எனக்கு நீ பார்த்த மாப்பிள்ள போதும். உன்னுடைய ஃப்ரெண்டு முன்னாடி நீ தலை குனிஞ்சு நிக்கிறதை நான் பார்க்க விரும்பல. என்னை விட வசதியான மாப்பிள்ள கிடைச்சதும் என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி உன் ஃப்ரெண்டு உன்னை பார்த்து கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவ? அது பரவாயில்லம்மா, அத நான் பாத்துக்கிறேன். ஈஸ்வர் கிட்ட நான் பேசுறேன். உனக்கு இவரை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா இந்த கல்யாணத்தையே நடத்துவோம். இல்லன்னா எனக்கு இவரை பிடிக்கல. வேதனையை மென்று விழுங்கியபடி நிலா கூற நித்யா கல்யாண் இருவரும் பரிதாபமாக அவளை பார்த்தனர். அவளது அந்த பதிலை சிரஞ்சீவி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நிலா! அவன் ஏதோ கூற வர கரத்தை கூப்பியவள், பிளீஸ் மானத்தை வாங்கிடாதீங்க குரலை தாழ்த்தி கூறிவிட்டு, எனக்கு எங்க அண்ணன் பார்த்த மாப்பிள்ள போதும் சார், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. அந்த வார்த்தையை கேட்டு நிரஞ்சன் மஞ்சுளா இருவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அதுதான் அவ அவளுடைய விருப்பத்தை சொல்லிட்டாளே மாப்பிள்ள, இனி ஏன் பொண்ணை கட்டிக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? அத்தை கேட்க, சாரிங்க, எனக்கு உங்க பொண்ணை பிடிக்கல. தன் அப்பா அம்மாவை பார்த்தவன், என்ன மன்னிச்சிடுங்கப்பா. நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தப்பு பண்ணது சுப்ரியா தானே. என்ன சம்பந்தி நீங்களும் உங்க பையன் கூட சேர்ந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அத்தை குறுக்கிட, மன்னிக்கணுங்க, உங்க பொண்ணுடைய நடவடிக்கை எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி உங்க பொண்ணுக்காக எங்க பையன்கிட்ட பரிஞ்சு பேச முடியும்? மன்னிச்சிடுங்க, உங்க பொண்ணுக்கு நீங்க வேற மாப்பிள்ள பாருங்க. அப்பா எழுந்து முன்னால் நடக்க அவர் பின்னால் ஒவ்வொருவராக எழுந்து சென்றனர்.
பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.